என்ன சார் கிடைக்கும்? திருமூலருக்கு கோயில் கட்டுனா என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். திருமூலருக்கு கோயில் கட்டுனா மூணு விஷயம் கிடைக்கும். ஒண்ணு, பரந்த மனப்பான்மை. ஏன் தெரியுமா? அவர் தான் சொன்னார், யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். எனக்கு கிடைச்ச இன்பத்தை உலகமெல்லாம் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வழிகாட்டினவர் திருமூலர். ரெண்டாவது, இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுது பாருங்க, அதையெல்லாம் விஞ்ஞானத்துல அன்னைக்கு கண்டுபிடிச்சு சொன்னவர் திருமூலர். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். ஆண் குழந்தை பிறக்கணுமா, பெண் குழந்தை பிறக்கணுமா, பிறக்கிற புள்ள அறிவாளியா இருக்கணுமா, பிறக்கிற புள்ள நூறு வருஷத்துக்கு இருக்கணுமா, இதுக்கெல்லாம் வழி திருமந்திரத்திலே இருக்கு. நம்ம யாரு சொல்லி கொடுத்தோம்? நம்ம யாரும் சொல்லி கொடுக்கல. மூலையில வச்சு கும்பிட்டுட்டு தீபாராதனை காட்டிட்டு விட்டுட்டோம். அதையெல்லாம் எல்லாரும் படிக்கணும். நான் சொன்னதுக்கெல்லாம் அங்கே விடை இருக்கிறது. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் சொன்னது திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் சொன்னது திருமூலர். நீ சாமியை எப்படி கும்பிடுறியோ அவர் அப்படி காட்சி கொடுப்பார். நீ பெருமாள்னு கும்பிட்டா பெருமாளா வருவார். நீ அனுமார்னு கும்பிட்டா கடவுள் அனுமாரா வருவார். நீ முருகன்னு கும்பிட்டா முருகனா வருவார். நீ இல்லைன்னு சொல்லிவிட்டா அவரும் இல்லைன்ட்டு போயிடுவார். இதெல்லாம் திருமூலர் திருமந்திரம். அப்பனை நந்தியை ஆரா முதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமே. எப்படி வேணாலும் கும்பிடு. சத்தியா ஒரு கோவில் கட்டி கும்பிடுவார், வேற ஒருத்தர் புத்தகத்தை படிச்சு கும்பிடுவார். எப்படி வேணாலும் கும்பிடு, கடவுள் அப்படி வருவார் அப்படின்னு சொன்னவர் திருமூலர். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திருமந்திரத்துக்கு வாழ்க்கப்பட்டேன். இப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வருஷம் ஆச்சு அப்போல இருந்து. இன்னும் படிச்சு முடிக்க முடியல. மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாட்டு இன்னும் முழுக்க என்னால படிக்க முடியல. பல காலம் இப்படி ஒருத்தர் கிடைச்சார், சத்யான்னு ஒருத்தர். இவர் என்ன பண்றார் தெரியுமா? இங்க அற்புதமா ஏகப்பட்ட செலவு செலவழிச்சு உலகம் நன்றாயிருக்க வேணும்னு ஒரு கோயில், ஒரு ஆசிரமம் இங்கே கட்டுகிறார். இந்த திருமூலருடைய சித்தர் பீடம். இங்க என்ன சொல்லி கொடுக்க போறாங்க தெரியுமா? யோகா சொல்லி கொடுக்க போறாங்க. எல்லா வியாதிக்கும் யோகத்தினாலே தீர்வு இருக்கிறது. நீங்க யோகாசனம் ஒழுங்கா பண்ணினா வியாதியே வராது. வந்தாவில்ல மருந்தெல்லாம் முதல்ல வராது. அந்த யோகாசனம் கற்றுக் கொடுக்க போறாங்க. திருமூலர் திருமந்திரத்தை எல்லாருக்கும் விளக்கி சொல்ல போறாங்க. அதுல ஆய்வு நடத்த போறாங்க. இன்னொன்னு தெரியுமா? இந்த உடம்புக்கு நடமாடும் கோயில்னு பேரு. நம்ம எல்லாம் நடக்கிறோமா இல்லையா? இது கோயில் தானே. உள்ள இருக்கிற சாமிக்கு படமாடும் கோயில்னு பேரு. திருமூலர் சொல்றாரு, நீ சாமிக்கு கொடுத்தா இங்க வராது, இங்க உள்ளவனுக்கு சோறு போட்டா அது சாமிக்கு போய் சேரும்.
எல்லாருக்கும் சோறு போடு. நடமாடும் கோயில் நம்பர்கொன்றீயில் படமாடும் கோயில் பகவர்க்கதாமே. படமாடும் கோயில் பகவர்கொன்றியில் நடமாடும் கோயில் நம்பர்க்கதாகா. ஒரே ஒரு செய்தி சொல்லட்டுமா? இந்த பழனியில ஒரு புண்ணியவான், அவரு சாமிக்கு வேண்டினார். நல்லா பெரும் கோடீஸ்வரரா வந்துட்டார். கோயம்புத்தூர்ல அஞ்சாறு மில்லு கட்டி விட்டார். சாமிக்கு நேர்ந்துகிட்டார். ஆயிரம் வாழைப்பழம் அனுப்பிச்சு பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்றேன். ஒரு நாள் ஏற்பாடெல்லாம் ஆயிடுச்சு, அவரால் வர முடியல. கணக்க பிள்ளைய வண்டியில போட்டு வண்டியில வாழைப்பழத்தையும் போட்டு அனுப்பிச்சிட்டார். இந்த கணக்க பிள்ளை ஆயிரம் வாழைப்பழத்தை வண்டியில எடுத்துக்கிட்டு பழனியிலிருந்து புறப்பட்டு வரார். கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு வரார் பழனிக்கு. பழனிக்கு பக்கத்துல ஒரு சின்ன பகுதி, அந்த இடத்துக்கு வந்துட்டார். இன்னும் எதிர்த்தாப்புல பழனி மலை தெரியுது. யாரோ ஒருத்தன் தெருவுல மயக்கம் போட்டு கிடக்கிறான். அவனுக்கு என்ன நோயின்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன நோய்? நமக்கெல்லாம் காலையில வரும், டீ குடிச்சா நிற்கும், எட்டு மணிக்கு வரும், ரெண்டு இட்லி சாப்பிட்டா நாலு தோசை சாப்பிட்டா நிற்கும், மத்தியானம் வரும். அந்த நோய் பசி பிணி கண்டுபிடிச்சார். அவனுக்கு என்ன செய்யலாம்? இவர் கையில காசு இருக்கு, காசை சாப்பிட முடியாதே, அவனுக்கு என்ன கொடுக்கலாம்? பழனி ஆண்டவனுக்கு அபிஷேகம் பண்ண போற வாழைப்பழத்தை கொடுக்கலாமா? ஐயோ கொடுக்கப்படாது, அது சாமிக்கு. ஐயோ அப்ப இவன் செத்துல போயிடுவான், அதனால போனா போகுது, சாமி நமக்கு தண்டனை கொடுத்தா பரவாயில்ல. ஆறு வாழைப்பழத்தை எடுத்தார். எடுத்து ஊட்டினார். முதல் வாழைப்பழம் வாயை திறந்தான். ரெண்டாவது வாழைப்பழம் சாப்பிட்ட உடனே கண்ணை திறந்தான். மூணாவது வாழைப்பழம் சாப்பிட்ட உடனே எந்திரிச்சு உட்கார்ந்தான். நாலாவது வாழைப்பழம் சாப்பிட்ட உடனே எந்திரிச்சு நின்னான். அஞ்சாவது வாழைப்பழம் சாப்பிட்ட உடனே கொடுத்தவர் கையை கண்ணுல ஒத்திக்கிட்டான். ஆறாவது வாழைப்பழம் சாப்பிட்ட உடனே நன்றின்ட்டு நடந்து போயிட்டான். மருந்து அவ்வளவு வேகமா வேலை பார்க்குது. அந்த எந்த மருந்து? வாழைப்பழம் மருந்து. இவரு வந்துட்டார். சாமிக்கு எத்தனை வாழைப்பழம் அபிஷேகம் ஆகியிருக்கும்? பாக்கி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. ராத்திரி கோயம்புத்தூர் பணக்காரர் தூங்குறார். பழனி ஆண்டவன் கனவுல போறான். நீ அனுப்பின ஆறு வாழைப்பழம் வந்ததுன்னா. அவருக்கு ஒன்னும் புரியல. நான் ஆயிரம் வாழைப்பழம் எல்லாம் அனுப்பிச்சேன், இந்த கணக்க பிள்ளை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வித்து விட்டான், நாளைக்கு வரட்டும். மறுநாள் கணக்க பிள்ளை பத்து மணிக்கு வந்தாரா? ஏய்யா எத்தனை வாழைப்பழம் அபிஷேகம் ஆயிட்டு? அவர் அரண்டு போனார். அந்த ஏழைக்கு கொடுத்தது இவருக்கு எப்படி தெரியும்? வண்டிக்காரனுக்கு தெரியும், எனக்கு தெரியும், சாப்பிட்டவனுக்கு தெரியும், இவருக்கு எப்படி தெரியும்? எவன் எல்லாத்துக்கும் கடவுளோ, எவன் எல்லாத்தையும் பார்ப்பானோ, எவனுக்கு எதையும் மறைக்க முடியாதோ, அவன் வந்து சொல்லி இருப்பான்னு நினைக்கிற அளவுக்கு கணக்க பிள்ளைக்கு அறிவும் பக்தியும் கிடையாது. முதல் அடி அதுல பாருங்க. இந்த பாரு, அதெல்லாம் சரி, ஆறு வாழைப்பழம் தான் வந்துச்சுன்னு நேத்து ராத்திரி பழனி ஆண்டவன் சொல்லிவிட்டான். உனக்கு பணம் வேணும்னா என்ன கேட்டிருக்கலாம், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வித்து இருக்கியே.
சாமி சத்தியமா நான் விற்கல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வாழைப்பழம் தான் அபிஷேகம் ஆயிற்று, அது வந்துச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஒரு ஏழைக்கு ஆறு வாழைப்பழம் கொடுத்தேன் அது வந்துச்சுன்னு சொல்றான். அப்ப என்ன புரியுது? ஏழைக்கு சோறு போட்டா இறைவனுக்கு. இன்னைக்கு பேசுறீங்கல்ல, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு, அதை சொல்லி கொடுத்தவர் திருமூலர். மூவாயிரம் வருஷம் அந்த நூல், ஆண்டுக்கு ஒரு பாட்டு திருமூலர் திருமந்திரம். ஒவ்வொரு பாட்டும் புள்ளி எடுத்த விட்டுட்டு எண்ணி பார்த்தா பன்னெண்டு எழுத்து கரெக்டா இருக்கும். சிவ சிவ என்கிறார் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினையும் ஆடும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்ன சிவகதி தானே. வீட்டுல போய் எண்ணி பாருங்க, புள்ளி எடுத்த விட்டுட்டு பாருங்க, வரிக்கு வரி பன்னெண்டு எழுத்து இருக்கும். மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாட்டு மொத்தம். அத்தனை திருமந்திரம் நான் பாதிக்கு மேல படிச்சிருக்கேன். அதுக்கு மேல இன்னும் படிக்க கடவுள் வயசு கொடுத்தாருன்னா படிப்பேன், அவ்வளவுதான். இங்க அதுக்காக பிராக்டிக்கலா இவ்வளவு பெரிய இடம், இடத்த பார்த்தீங்களா? முழுக்க திருமந்திரத்துக்காக. சத்யா மட்டும் இல்ல, அவருடைய இல்லத்தரசியார் யசோதை, அந்த பிள்ளைங்க எல்லாரும், அவங்க அப்பா அவருக்கு வயசு என்ன தெரியுமா? தொண்ணூத்தி ரெண்டு வயசு வந்து இப்ப உட்கார்ந்து இருக்கார். திருமூலர் திருமந்திரத்தை முறைப்படி படித்தால் நூறாண்டு வாழலாம். ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவை இந்த இடத்துல நம்ம கொண்டாடலாம். நூற்றாண்டு நூறாண்டு இருக்கலாங்க. திருமூலர் அதுக்கெல்லாம் வழி சொல்லி கொடுத்தார். இந்த மூச்சு காத்து இருக்கு பாருங்க, விருட்டு விருட்டுன்னு மூச்சை வித்தா சீக்கிரம் போயிடுவோம். காமத்தினாலும் கோபத்தினாலும் மூச்சு நஷ்டப்படும். கோபத்தையும் காமத்தையும் குறைச்சுக்கோ, நூறு வருஷம் இருக்கலாம். சொன்னது யாரு? திருமூலர். திருமந்திரம் பத்தாம் திருமுறை, முத்தாம் திருமுறை. அது போதும்னு நினைக்கிறேன். எல்லாரும் இங்க வரணும், இவருக்கு உதவி செய்யணும். இது எல்லாம் நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி, நம்ம வீட்டு கல்யாணம். இன்னைக்கு நீங்க கடவுளை பற்றி சிந்திக்கணும்னாலும் சமுதாயம் நல்லா இருக்கணும்னாலும் திருமூலர் திருமந்திரம் எல்லா வீட்டுக்குள்ளேயும் போகணும். இது பெரிய கட்டடமாகி, இது சிதம்பரம் நடராஜா. சிதம்பரத்திலே இருக்கக்கூடிய இடத்துலதான் திருமூலட்டானேஸ்வரர் இருக்காரே சிவலிங்கம், அங்கதான் திருமூலர் சமாதி. அப்படியே அதை அளந்து பார்த்து அது எத்தனை அடி நீளம் எத்தனை அடி அகலம் இவர் போய் அளந்து பார்த்து அதே மாதிரி இப்ப ஏற்பாடு பண்ணியிருக்கார். இங்க ஐம்பத்தோரு இடம் வச்சிருக்கார். ஏன் தெரியுமா? அட்சர லிங்கம் ஐம்பத்தொன்னு. அந்த காலத்துல தமிழ் எழுத்து ஐம்பத்தொன்னு. இன்னைக்கு மாதிரி இல்லை, பழைய காலம்.
ஆமா, இன்னைக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு. பழைய காலத்துல தமிழ் எழுத்து ஐம்பத்தி ஒண்ணு தான். அகர முதலென உரை செய் ஐம்பத்தோர் அக்கரமும் திருப்புகழ். அக்கரம்னா எழுத்து, அட்சரம். மதுரை மீனாட்சி கோயிலுக்கு வாங்க, ஐம்பத்தோரு சிவலிங்கம் போர்டு போட்டிருப்பான், அட்சரலிங்கம். அட்சரம்னா எழுத்து, ஐம்பத்தோரு சிவலிங்கம். வள்ளற் பெருமான் வாழ்ந்தது ஐம்பத்தோரு ஆண்டுகள். கந்தர் அனுபூதி ஐம்பத்தோரு பாட்டு. நம்ம சத்யா ஏற்பாடு பண்ணி இருக்கிற இந்த சித்தர் பீடத்திலே ஐம்பத்தோரு இடங்களில் இன்னைக்கு பூஜை நடந்தது. அம்பாள் தன்னுடைய உடம்ப பிரிச்சு வீசினாலே ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள். இன்னைக்கு காலையில பூமி பூஜை மிக சிறப்பாக நடந்திருக்கிறது. இவரது பேர் குளிரை பொருட்படுத்தாமல், பனியை பொருட்படுத்தாமல் பனி பெய்கிற பொழுது வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே வெற்றிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்னும் ஓராண்டுக்குள்ளாக அடுத்த ஆண்டு தைப்பூசத்துல இங்க கோயில் வர வேண்டும். அதை பிரார்த்தனையாக்கி எல்லாருக்கும் நன்றி சொல்லி எல்லோரையும் வாழ்த்தி யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்பதை நினைந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி அமைகிறோம். வணக்கம், நன்றி.
இந்த வருஷம் அந்த.